வணக்கம். ஒரு கல்வி முறையில சீர்திருத்தம் கொண்டு வர்றதுங்கிறது ம், அது ஒரு பெரிய சவால் இல்லையா?
ஆமா, கண்டிப்பா.
குறிப்பா கத்துக்கிறவங்களோட சுதந்திரத்துக்கும் எல்லாருக்கும் ஒரு தெளிவான பாதை வேணுங்கிறதுக்கும் நடுவுல அந்த சரியான சமநிலையை எப்படி கண்டுபிடிக்கிறது?
இது ஒரு முக்கியமான கேள்வி.
தென்னாப்பிரிக்காவோட கடந்த இருபது வருஷ கல்வி பயணத்தை பாத்தீங்கன்னா, அவங்க விளைவு அடிப்படையிலான கல்வி, அதாவது O B E அன்னு சொல்றாங்களே, அந்த முறையிலிருந்து
ஆமா, அவுட்கம் பேஸ்ட் எஜுகேஷன்.
ஆ, அந்த இலட்சியவாத முறையிலிருந்து இப்போ பாடத்திட்டம் மற்றும் மதிப்பீடு கொள்கை அறிக்கை, அதாவது கேப்ஸ்க்கு மாறி இருக்கிறாங்க.
Curriculum and Assessment Policy Statement, CAPS.
இந்த CAPS வந்து கொஞ்சம் கட்டமைக்கப்பட்ட முறை மாதிரி தெரியுது.
ஆமா, ரொம்பவே ஸ்ட்ரக்சர்ட்.
வாங்க, இத பத்தி கொஞ்சம் ஆழமா பேசுவோம்.
நிச்சயமா. இந்த மாற்றம் ஏன் வந்துச்சுன்னு முதல்ல பார்க்கலாம். அப்பதான் அதோட தேவை புரியும்.
சரி.
நைன்டீன் நைன்டி எயிட்ல நிறவரி ஆட்சி முடிஞ்சதுக்கு அப்புறம் தென்னாப்பிரிக்காவுல O B E கொண்டு வந்தாங்க.
ஓஹோ.
அது வந்து ஒரு புரட்சிகரமான முயற்சி. பழைய கல்வி முறைக்கு பதிலா கத்துக்கிறவங்கள மையமா வச்சு அவங்களே அறிவை உருவாக்கணும், செயல்பாடுகள் மூலமா கத்துக்கணும் அப்படிங்கிறது தான் அதோட நோக்கம்.
கேக்க ரொம்ப நல்லா இருக்கே, மாணவர் மைய கல்வி மாதிரி.
ஆமா, அப்படிதான் நினைச்சாங்க. மனப்பாடம் பண்றதுக்கு பதிலா செஞ்சு கத்துக்கணும்னு.
ஆனா நடைமுறையில அங்க என்ன ஆச்சு?
அங்கதான் சிக்கல் ஆரம்பிச்சது. ஒண்ணு, அந்த ஓபிஇயோட சொற்களஞ்சியம், அதாவது அதுல பயன்படுத்தின வார்த்தைகள் ரொம்ப சிக்கலா இருந்துச்சு.
ஆசிரியர்களுக்கேவா?
ஆமா, பல டீச்சர்ஸ்க்கு அது சரியா புரியல. அப்போ கற்பிக்கிறத விட இந்த ரெக்கார்டு எழுதுறது, நிர்வாக வேலைகள், இதுலயே கவனம் போயிடுச்சு.
ம் பேப்பர் ஒர்க் ஜாஸ்தி ஆயிடுச்சு.
ரொம்ப ஜாஸ்தி. குறிப்பா வசதி குறைவா இருக்கிற பள்ளிகள்ல போதுமான பயிற்சி இல்லாம இந்த ஓபிஇ செயல்படுத்துறது டீச்சர்ஸ்க்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு.
ரிசோர்சஸ் கூட இல்லாம இருந்திருக்குமே.
ஆமா, வளங்களும் இல்ல, பயிற்சியும் பத்தல. அப்புறம் மதிப்பீடு செய்யறது, அதுக்குன்னு தனியா வடிவமைக்கிறது, அதுக்கு நேரம் ஒதுக்குறது, இதெல்லாம் பெரிய சுமையா மாறிடுச்சு.
அப்போ அந்த நல்ல நோக்கங்கள்லாம், அதோட விளைவு என்னாச்சு?
துரதிருஷ்டவசமா எதிர்பார்த்த அளவுக்கு மாணவர்களோட கற்றல் திறன் உயரல.
ஓ, அப்படியா?
ஆமா, O B E ரொம்ப ஃபிளெக்சிபிளா இருந்ததால சில இடங்கள்ல என்ன கத்துக் கொடுக்கணுங்கிறதுலயே ஒரு சீரான தன்மை இல்லாம போச்சு. பாலிசிக்கும் நடைமுறைக்கும் பெரிய இடைவெளி வந்துருச்சு.
சரி, அப்பதான் CAPS வந்துச்சா?
ஆமா, இந்த பிரச்சனைகளுக்கு ஒரு பதிலாதான் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல படிப்படியா கேப்ஸ அறிமுகப்படுத்தினாங்க.
இது O B இருந்து எப்படி வித்தியாசமா இருந்துச்சு? இது என்ன புதுசா கொண்டு வந்துச்சு?
CAPS வந்து முற்றிலும் ஒரு புது பாடத்திட்டம்னு சொல்லிட முடியாது.
இதுக்கு முன்னாடி இருந்த தேசிய பாடத்திட்ட அறிக்கை, என்சிஎஸ்ன்னு சொல்லுவாங்க, அதோட எளிமையான, தெளிவான, இன்னும் கொஞ்சம் விரிவான வடிவம் தான் அது.
ஓகே.
O B E வந்து கத்துக்கிறவங்க மேலையும் செயல்முறைகள் மேலையும் கவனம் செலுத்துச்சு. ஆனா CAPS என்ன பாடப்பொருள், டாபிக்ஸ், என்ன திறன்கள், ஸ்கில்ஸ் கத்துக் கொடுக்கணுங்கிறதுல அதிக கவனம் செலுத்துச்சு.
அதாவது கான்டென்ட் ஃபோக்கஸ் அதிகமா?
ஆமா, ரொம்ப தெளிவா. இதோட முக்கிய நோக்கமே நாடு முழுக்க இருக்கிற டீச்சர்ஸ்க்கு ஒரே மாதிரியான வழிகாட்டுதல் கொடுக்கறது தான். ஒவ்வொரு பாடத்துக்கும், ஒவ்வொரு வகுப்புக்கும், ஒவ்வொரு பருவத்துக்கும் என்ன சொல்லித் தரணும், எப்ப சொல்லித் தரணும், எப்படி மதிப்பிடணும்னா ரொம்ப விளக்கமா அதுல இருக்கும்.
இது ஒரு வகையில டீச்சர்ஸ்க்கு உதவியா இருந்திருக்குமே, அந்த குழப்பம் இல்லாம.
ஆமா, அந்த தெளிவு நிறைய பேருக்கு உதவியா இருந்துச்சு. ஆனா மறுபக்கம் பார்த்தா CAPS ரொம்ப பிரெஸ்கிரிப்டிவா இருக்கு.
ஆனா என்ன?
அதாவது ரொம்ப விதிமுறைகளுக்கு உட்பட்டு வேகமா போற மாதிரி இருக்கு.
வேகமாவா? எப்படி?
ஒவ்வொரு வாரத்துக்கும் பாடத்திட்டம் இருக்கு. அப்போ அந்த காலக்கெடுவுக்குள்ள அதை முடிச்சே ஆகணுங்கிற அழுத்தம் டீச்சர்ஸ் மேல அதிகமாகுது.
ம், அப்போ பாடத்தை முடிக்கணுமேங்கிற அவசரம்.
ஆமா, இதனால என்ன ஆகுதுன்னா பல டீச்சர்ஸ் ஆழமா புரிய வைக்கிறத விட பரீட்சைக்காக பாடம் நடத்துற மாதிரி Teaching டு the test முறைக்கு தள்ளப்படுறாங்க.
ம், இது ஒரு பெரிய பிரச்சனை இல்லையா?
ஆமா, இதனால ஆசிரியர் தன்னாட்சி, அதாவது டீச்சர் ஏஜென்சின்னு சொல்றோம்ல, அது கொஞ்சம் குறையுது.
டீச்சர் ஏஜென்சினா?
அதாவது டீச்சர்ஸ் வந்து அவங்களோட வகுப்பறை சூழலுக்கு ஏத்த மாதிரி, மாணவர்களோட தேவைக்கு ஏத்த மாதிரி பாடத்திலேயோ கற்பிக்கிற முறையிலயோ சின்ன சின்ன மாற்றங்கள் செஞ்சுக்கிற சுதந்திரம்.
ஓ, அந்த சுதந்திரம் குறையுதா?
ஓரளவுக்கு குறையுது. ஏன்னா எல்லாத்தையும் அந்த வேகமான கால அட்டவணைக்குள்ள முடிக்க வேண்டியிருக்கு. உள்ளூர் தேவைகளுக்கு ஏத்த மாதிரி மாத்துறது கொஞ்சம் கஷ்டமாகுது.
சரி, அப்போ மதிப்பீடு, அதுலயும் மாற்றம் வந்திருக்குமே. CAPS எப்படி மதிப்பிடுது?
ஆமா, மதிப்பீட்டையும் ரொம்ப தரப்படுத்திட்டாங்க. ரெண்டு முக்கிய பகுதி இருக்கு. ஒன்னு வருஷம் முழுக்க நடக்கிற பள்ளி அடிப்படையிலான மதிப்பீடு, எஸ்பிஏன்னு சொல்றாங்க.
School based assessment.
அதேதான். இதுல ஃபார்மல், இன்ஃபார்மல்னு ரெண்டு வகை மதிப்பீடுகளும் அடங்கும். இன்னொன்னு வருஷ கடைசியில நடக்கிற தேசிய தேர்வு, அதாவது national senior certificate, N S C.
இதுக்கு வெயிட்டேஜ் எப்படி?
தரம் பத்துல இருந்து பன்னெண்டு வரைக்கும் பொதுவா எஸ்பிஏக்கு இருபத்தஞ்சு பர்சன்ட் மதிப்பெண், என்எஸ்சி தேர்வுக்கு எழுபத்தஞ்சு பர்சன்ட்.
ஓஹோ, தேர்வுக்கு அதிக முக்கியத்துவம்.
ஆமா, ஆனா சில பாடங்கள்ல செய்முறை தேர்வு, அதாவது பிஏடி, பிராக்டிக்கல் அசஸ்மெண்ட் டாஸ்க் இருந்தா அப்போ எஸ்பிஏவும் பிஏடியும் சேர்ந்து ஐம்பது பர்சன்ட், இறுதி தேர்வு ஐம்பது பர்சன்ட்னு பிரிப்பாங்க.
சரி, இந்த மதிப்பீடுகள் எதை சோதிக்குது? வெறும் ஞாபக சக்தியா?
இல்ல, அப்படி இல்ல. வெறும் மனப்பாடத்தை மட்டும் இல்லாம வெவ்வேறு அறிவாற்றல் நிலைகளை சோதிக்கிற மாதிரி வடிவமைச்சிருக்காங்க. அதாவது அறிவை நினைவுபடுத்துறதுக்கு ஒரு முப்பது சதவீதம், புரிஞ்சுக்கிட்டு பயன்படுத்துறதுக்கு ஒரு நாற்பது சதவீதம், அப்புறம் பகுப்பாய்வு செய்யறது, மதிப்பிடுறது, உருவாக்குறது, இதுக்கெல்லாம் ஒரு முப்பது சதவீதம்னு வெயிட்டேஜ் இருக்கு.
ம் பரவாயில்லையே, இது கொஞ்சம் சிந்திச்சு செஞ்சிருக்காங்க.
ஆமா, அந்த வகையில இது பரவாயில்ல.
சரி, இப்போ ஒரு புது முறைய கொண்டு வந்தாச்சு. அது சரியா வேலை செய்யுதான்னு பார்க்கணுமே. கேப்ஸோட செயல்திறனை எப்படி கண்காணிச்சாங்க?
நல்ல கேள்வி கேட்டீங்க. ஆரம்பத்துல ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வருடாந்திர தேசிய மதிப்பீடுகள்னு ஆனுவல் நேஷனல் அசஸ்மெண்ட்ஸ் ஏஎன்ஏன்னு ஒன்னு கொண்டு வந்தாங்க.
ஏன்னே?
ஆமா, தரம் ஒண்ணுல இருந்து ஒன்பது வரைக்கும் மொழி, கணக்குல மாணவர்களோட திறனை சோதிக்கிறதுக்கு. இது சில கற்றல் பிரச்சனைகளை வெளிச்சம் போட்டு காட்டுச்சு.
அது நல்லது தானே?
ஆனா இதுலயும் சிக்கல் வந்துச்சு. ஒரு வருஷத்த முடிவ அடுத்த வருஷத்தோட ஒப்பிட முடியல. தேர்வு அழுத்தம் ரொம்ப அதிகமாச்சு.
மாணவர்களுக்குமா?
ஆமா, மாணவர்களுக்கும் டீச்சர்ஸ்க்கும். அதோட மோசமா செய்யற பள்ளிகளை பேரை சொல்லி அசிங்கப்படுத்துற நேமிங் அண்ட் ஷேமிங் மாதிரி இது பயன்படுத்தப்படுதுன்னு டீச்சர் சங்கங்கள் ரொம்ப எதிர்ப்பு தெரிவிச்சாங்க.
ஓ, அப்படியா?
அதனால
அதனால ஏஎன்னையும் நிறுத்திட்டாங்க.
அப்புறம் அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினேழுல தேசிய ஒருங்கிணைந்த மதிப்பீட்டு கட்டமைப்பு, அதாவது என்ஐஏஎஃப்னு ஒன்னு கொண்டு வந்தாங்க.
எப்படி கண்காணிச்சாங்க? N I A F.
National Integrated Assessment Framework. இது ஏஎன்ஏல இருந்து கத்துக்கிட்ட பாடங்களை வச்சு மதிப்பீட்டை மூணு நோக்கத்துக்காக பிரிக்குது. ஒன்னு, மாணவர்களோட கற்றல் இடைவெளிய கண்டுபிடிக்கிற நோயறிதல் மதிப்பீடு, டயக்னோஸ்டிக். இன்னொன்னு, மொத்த கல்வி அமைப்பும் எப்படி இருக்குன்னு பாக்குற அமைப்பு ரீதியான மதிப்பீடு, சிஸ்டமிக். மூணாவது, தென்னாப்பிரிக்காவோட கல்வி தரத்தை மத்த நாடுகளோட ஒப்பிடுற ஒப்பீடு ஆய்வு.
Bench marking. இது கொஞ்சம் பரவாயில்லையே. அழுத்தத்தை குறைச்சு பயனை அதிகமாக்குற மாதிரி இருக்கு.
ஆமா, அதான் நோக்கம்.
ஆக மொத்தத்துல பார்த்தா தென்னாப்பிரிக்காவோட இந்த பயணம் ஓபிஇவோட அந்த பரந்த இலட்சியவாதத்துல ஆரம்பிச்சு இப்ப கேப்ஸோட ரொம்ப கட்டமைக்கப்பட்ட தரப்படுத்தப்பட்ட முறைக்கு வந்திருக்கு.
ஆமா.
இது ஒரு பக்கம் தெளிவை கொடுத்தாலும் இன்னொரு பக்கம் ஆசிரியர் சுதந்திரம், ஆழமான கற்றல் இதுலெல்லாம் சில சமரசங்களை செய்ய வச்சிருக்கு.
மிகச்சரியா சொன்னீங்க. இது வந்து ஒரு தொடர்ச்சியான சமரச முயற்சி தான் இல்லையா? அந்த சமநிலையை தேடிக்கிட்டே இருக்காங்க.
ஆமா. இறுதியா நம்ம நேயர்களுக்காக ஒரு சிந்தனை.
சொல்லுங்க.
தென்னாப்பிரிக்காவோட இந்த ஓபியிலிருந்து கேப்ஸுக்கு மாறின பயணம் நம்ம கல்வி சூழல்ல சில கேள்விகளை எழுப்புது இல்லையா?
கண்டிப்பா எழுப்புது.
நாடு முழுக்க ஒரு சீரான தரத்தை எப்படி உறுதி செய்யறது? அதே நேரத்துல ஒவ்வொரு வகுப்பறையோட தனிப்பட்ட தேவைக்கும் மாணவர்களோட உண்மையான கற்றலுக்கும் ஏத்த மாதிரி டீச்சர்ஸ் நெகிழ்வுத்தன்மையோட செயல்படுறதுக்கும் எப்படி இடம் கொடுக்கறது?
ம்.
இந்த ரெண்டுக்கும் நடுவுல சரியான சமநிலையை நாம எப்படி அடைய முடியும்? இது நாம எல்லாரும் தொடர்ந்து யோசிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம்.
நிச்சயமா. இது ஒரு முடிவில்லாத தேடல் தான்.